இதெல்லாம் தேவை. ஆ
படிக்கிற புள்ளைய எங்க எடுக்கணும்? படிக்கத்தான் வேணும். அந்த புள்ள படிக்கிற புள்ளைக்கு என்னத்துக்கு அடிக்கணும்?
யாரு நீ சோறு கொடுத்த என்ன பிள்ளைக்கு சொல்ல? நீ சோறு கொடுத்ததா?
அது நீ சோறு கொடுத்து வளர்த்தா பரவாயில்ல, படிக்கிற புள்ள படிக்கத்தான் வேணும்.
நான் வளர்த்த, நான் கல்யாணம் கட்டி கொடுப்பேன் என் பிள்ளைக்கு. நீ நடுவுல காய்ச்ச நான் கொண்ட வீட்டுக்கு கல் எடுத்து ஆ
அக்கே அக்கே அந்த அந்த புள்ளைக்கு பதினஞ்சு வயது ஆகுது.
கல்யாணம் தெரிஞ்சா பரவாயில்ல. ஆ, என்ன கல்யாணம் செய்து வைக்கிற?
சோக்கான வயது பதினஞ்சு வயது கல்யாணம் கட்டி கொடுக்குற வயதுதான்.
இல்ல
நான் மாப்பிள்ள வாசித்தேன். இங்க பாரு, நீ கொள்ளி அகைகார பிடிச்சிருக்க.
இல்ல அம்மா சொல்ற சரி, பதினஞ்சு வயதுல கல்யாணம் கட்டுனா.
குடிச்சிட்டு வந்தா பண்ண சம்பளம் வந்தாக்கள் வீட்டுல இருக்கிறார்கள்.
எந்த வீட்டுக்கே சண்டை நான் தண்ணி ஏட்டி பாக்குறேன். உனக்கு என்ன பிரச்சனை? நான் டிமில் என்ற மாப்பிள்ளைய பார்த்திருக்கேன்.
எந்த மாப்பிள்ளைய பார்த்தாலும் சரிதான்.
அவன் மாப்பிள்ளை சோக்கானால் அவன் அப்படி தங்கம். அவன்.
நான் உடுப்பாய மாட்டேன், நீங்க சாப்பாட்டை கட்டுங்க சரியா?
சரி சரி, நீங்க நேத்து சமைச்ச சோயா கறியை விட இன்றைக்கு வச்ச பருப்பு ஜோதி சூப்பரோ சூப்பர்.
சும்மா சொல்லாதங்கடாப்பா, நீங்க வைக்கிற செவிய விடவாது. இருங்க, இங்க வீட்டு வேலை செய்யறதை பத்தி நீங்க கவலைப்பட வேணாம் சரியா? இங்க வீட்டுல கிடக்க எல்லா வேலையும் நான் பார்த்துக்கொள்றேன். நீங்க படிங்க, ஃபுல்லா இருந்து படிங்க, மற்ற வேலையில நான் பார்த்துக்கொள்றேன் சரியா? கொஞ்சம் பொறுங்க. இந்தாங்க, என்ன வேணும் என்னட்ட கேளுங்க, நான் தருவேன் எல்லாம். நீங்க படிங்க சரியா? ஆ
சரி, நீங்க இருக்கிற வரைக்கும் எனக்கு என்ன கவலை?
ஆ சரி, மற்ற வேலையில நான் பார்த்துக்கொள்வேன் சரியா?
இல்ல ஒரு ஒரு ரோட்டா தீர்றா, அதான் பார்த்துட்டு கேட்குறேன். ஆறுற உள்ளண்டு
ஏன் ரோட்டு வழியா தெரியக்கூடாண்டு இருக்கா?
ரோட்டில் ஏன் தர்றா? உள்ள வீடு இருக்குதானே.
ஏன் வீட்டுல இருந்தா என்ன, ரோட்ல நடந்தா என்ன?
இப்ப எங்க போயிட்டு வாரா?
கிளாஸுக்கு போயிட்டு வாரேனேன்.
பிள்ளைக்கு எத்தனை வயசு? எதியா
இப்பதான் பதினாறு வயசு.
பதினாறு வயசா?
ஓ,
கல்யாணம் கட்டுற வயசு.
கல்யாணம் கட்டுற வயசா?
ஓ,
பதினாறு வயசுல கல்யாணம் கட்ட சொல்லி யாரு சொன்னேன்? உங்களுக்கு தெரியுமா யாருக்காச்சும்?
பதினாறு வயசுதான் கல்யாணம் கட்டுறதான்.
பதினாறு வயசுல ஓயல் படிக்கிற வயசு பதினாறு வயசு.
ஆ இல்லை, உங்களோட அப்பன்ட்ட கந்தசாமிட்ட சொல்றேன், உண்ட மகளு ரோட்டு ரோட்டா தெரியுது சுத்தி, உண்ட மகளுக்கு நேர காலத்தோட கல்யாணத்தை பண்ணி வைன்னு சொல்றேன்.
ஓ.
வீதி நாடகம் நல்ல கருத்துட இதா இருந்தது. கதைக்கிறதுக்கு, பார்க்குறதுக்கு, மக்களுக்கு கேட்குறதுக்கெல்லாம். சின்ன வயதில் திருமணம் செய்கிறது, படிக்க போகிற பிள்ளைகளை படிக்க விடாதது, அப்புறம் குடும்பத்துகளில் பிரச்சனைகள் வாரது எல்லாம் நல்லா விளங்கிருக்கு. நிறைய பேருக்கு நல்ல சந்தோஷமாக இருந்திருக்கு.
இளம் வயது திருமணம் என்பது நாளுக்கெல்லாம் அதிகரித்து போகிற காரணத்தினால இது நல்லொரு கருத்தும் நல்லொரு சமூகங்களை எடுத்துக்காட்டுமாக உதவியது. இது மேன்மேலும் இந்த இதுகளை எங்களோட மக்கள் பன் பயன்படுத்தி இந்த இளம் வயது திருமணத்தை குறைச்சி நாங்கள் வயது வயது வந்த அந்த திருமண வயது படி கல்யாணம் முடித்தால் ஏ ஒரு ஆரோக்கியமான குழந்தைகளும் ஆரோக்கியமான சமூகமாக வாழ முடியும் என்பதை எடுத்துக்காட்டிய வீதி நாடக குழுவினருக்கு எங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அம்மா மாறும் எங்கள் அக்கா தங்கை மாறும் சும்மா குந்தி கொண்டு இருக்கவில்லை.